அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 15/4/2024 முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் குரு பெயர்ச்சி காரணமாக அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு சகாயமானவராக இல்லை குரு. அப்படிப்பட்டவர் சப்தமஸ்தானமாகிய ஏழிலிருந்து அஷ்டமத்தில் நுழைகிறாருங்க. அஷ்டமத்தில் தனது ராசியின் அதிபதியான மற்றொரு ஆட்சி வீட்டில் அமர்கிறார். எனவே நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஏனென்றால் இந்த தருணத்தில் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஐந்திலும் ராகு ஆறிலும் இருப்பது குரு அஷ்டமத்தில் மறைந்தாலும் நல்ல பலனை நிச்சயமாக பெற்றுத்தருகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் குரு மிக வலுவாக ரிஷப ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் பல்வேறு விதமான மாறுதல்கள் அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாக ஏற்பட இருக்கிறது. நவ கிரகங்களிலே மிகவும் முக்கியமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்கள் இருந்தாலும் கூட சனி, ராகு, கேது மற்றும் குரு போன்ற முக்கியமான 4 கிரகநிலைகளின் அமைப்பே மிகவும் உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த 4 கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு என்பது மிக நீண்ட பயணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு சுமார் ஒரு வருட காலத்திற்கு இந்த ரிஷபராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான மாறுதல்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிசார மற்றும் வக்ர மாறுதல் நிகழும் போது அதிலும் மாறுபட்ட பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த அதிசார வக்ரகதியில் சனி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் குருவின் அமைப்பில் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஆனால் அதே சமயம் குருவினுடைய சுப பார்வையில் சில தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இருப்பினும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒரு வருட காலத்திற்கு நிறைந்த முன்னேற்றத்தையும் வாழ்வில் இன்பத்தையும் ஆயுளையும் ஐஸ்வர்யத்தையும் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியான பொருளாதாரத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் குரு மிக வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வது குடும்ப வாழ்க்கையில மன நிம்மதியும் அமைதியும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக பெரிய அளவுல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை மிக அபரிவிதமாக குரு வலுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அமரும் போது உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்ம ராசியில் அமரும் போது சில தடைகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர மற்ற இடங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாமே தவிர மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. குரு அஷ்டமத்தில் மறைந்தாலும் கூட பல்வேறு வகையான மனதிற்கு நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகள் உட்பட பலவற்றை மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக பெற்றவராக இருக்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது குருவின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது அவர்கள் நிச்சயம் அன்பானவர்களாக இருப்பார்கள்.
ஏழ்மையாக இருந்தாலும் கூட பாசம் குறையாமல் மற்றவர்களின் மீது அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக திகழ்கின்றனர். அடக்கத்தையே ஆபரணமாக கொண்டு அனைத்து விதமான பணிகளையும் தான் தோன்றித்தனமாக செய்யாமல் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டதற்கு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது என்பதையும் அலசி ஆராய்ந்து செய்யக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது வறுமையாக இருந்தாலும் கூட தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வாழக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். மற்றவர்களுக்கு தேவையை அறிந்து பூர்த்தி செய்யக்கூடிய நபர்களாகவும் மற்றவர்களுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய சிறந்த நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது எளிமையான வாழ்க்கையாக இருந்தாலும் ஆடம்பரமான வாழ்க்கையாக இருந்தாலும் மனநிறைவு நிறைந்து பெற்றவராக இருப்பவர் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சுக்கிரன் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வதால் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மட்டும் தங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். ஆனால் மற்ற 8 கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் வலுவாக இருந்தாலும் கூட எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தனி ஒருவராக நின்று உங்களுக்கு மிக அற்புதமாக மாற்றிக் கொடுப்பாருங்க. ஆனால் நவ கிரகங்களுமே சாதகமான ஒரு அமைப்பில் 8 கிரக நிலைகள் இருந்து குரு சாதகமற்று இருந்தாலும் கூட உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். பெரிய அளவிற்குள்ள சிம்மராசியில் அமர்ந்து சிரமம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டாலும் கூட குரு பகவான் முழு சுப கிரகமாக இருப்பதால் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பையும் கருத்தில் கொண்டு அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்பும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நவ கிரகங்களிலே நன்மை மட்டும் கொடுக்கக்கூடியவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். அவருடைய சஞ்சார அமைப்பு காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாமே தவிர நிச்சயமாக அவரிடமிருந்து ஒருபோதும் பாதிப்பு ஏற்படாது. எனவேதான் நவ கிரகங்களின் அரசன் வானியல் அரசன் என்று குரு புகழப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட குருவினுடைய பெயர்ச்சி இந்த தருணத்துல மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உருவாகிறது. அது மட்டுமல்லாது சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் இருக்கும் போது மாறுபட்ட பலன் இருக்குங்க. குருவினுடைய நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும், குருவிற்கு பகை கிரகமாக புதன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை குரு பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் சுக்கிரனின் பார்வையில் குருவை சமகிரகமாக பார்க்கின்றனர். நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம். எனவேதான் குருவினுடைய சஞ்சார அமைப்பு மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குரு உச்சம் பெறக்கூடிய இடம் கடகராசியாகவும், அதே சமயம் வலுவிழந்து நீச்சம் பெறக்கூடிய இடம் மகர ராசியாகவும் பார்க்கப்படுகிறது. அவருடைய ஆட்சி வீடாக தனுசு மற்றும் மீனராசி அமைந்துள்ளன.
மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் நேர்வழியில் கிடைக்க வேண்டும் என்றால் அது குருவினுடைய அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக அது பகை கிரகமான இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்தாலும் பல்வேறு வகையான மாறுதல்களை குடும்பம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலுமே தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செலுத்துகிறாருங்க. எப்பேற்பட்ட மாற்றங்கள் நிகழ்கிறது என்பதை பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் குரு மறைந்திருந்தாலும் ஜென்மத்தில் சஞ்சரிப்பதை விட அஷ்டமத்தில் இருப்பது நிச்சயமாக பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தி விடாது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் குருவின் சுப பார்வை மிக அதீதமாக 2, 4, 12 ஆகிய இடங்களில் அற்புதமாக கிடைக்கிறதுங்க. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம், சுகஸ்தானம், விரயஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்துல பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகும். குடும்பத்தில் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறுங்க. புதுமனை புகுதல், காதுகுத்து, வளகாப்பு என அடுத்தடுத்து பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் குடும்ப ரீதியாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஐந்தில் இருப்பதால் நிச்சயம் நல்ல முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது குருவின் விரய ஸ்தானத்தை குரு அதீதமாக பார்க்கிறாருங்க. எனவே விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் நிச்சயமாக விலகும். தக்க தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளும் பொருளாதார ரீதியான வாய்ப்புகளும் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சற்று நிதானித்து யோசித்து செய்தால் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். உத்தியோக ரீதியாக மிகவும் வலுவாக சனி பகவான் ஐந்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு அஷ்டமத்திற்கு சென்றாலும் பெரிய அளவிற்கு உத்தியோக ரீதியான சிக்கல்கள் இல்லை. சின்ன சின்ன தடைகளும் எதிர்பாராத வாக்குவாதங்களும் ஏற்படலாம். ஆனால் உத்தியோக இழப்பு என்று மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாத ஒரு தருணமாக தான் அமைகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. பல தடைகள் இருந்தாலும் கூட அவற்றை கடந்து வருவதற்கான வலுவான ஆற்றல் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளை நன்கு திட்டமிட்டு செய்ய வேண்டும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது முறையான திட்டமில்லாமல் மேற்கொண்டால் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் புதிய புதிய பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை எப்படி சமாளித்து வெளிவருவது என்பதை மிகவும் அற்புதமாக குரு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே அனைத்து விதமான பிரச்சனைகளும் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கிற நல்ல முன்னேற்றம் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் குரு பகவான் அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பதால் ஓரளவிற்கு சுமாரான பலன்களை தான் எதிர்பார்க்க முடியும். மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பும் சௌகரியமான வாழ்க்கையும் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாம். அரசியல் சார்ந்த பணிகளில் சின்ன சின்ன சிரமங்கள் இருந்தாலும் கூட நீங்களே எதிர்கொண்டால் அவை நிச்சயமாக விலகிவிடும். மற்றவரை எதையிலும் எக்காரணத்தை கொண்டும் நம்ப வேண்டாம், அதனால் சிரமம்தான் ஏற்படும். மாணவர்களின் கல்வியை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றல் நிச்சயமாக வலுப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சல் கிடைக்கும். பழைய கடன்கள் இருப்பின் சற்று கவலை அளித்தாலும் அந்த தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. அரசின் சலுகைகள் கிடைப்பதில் சின்ன தாமதம் ஏற்படலாம், ஆனால் தக்க தருணத்தில் அவை உங்களுக்கு சாதகமாக மாறும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு பகவான் அஷ்டமத்தில் வலம் வருவதால் பெண்மணிகள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். குடும்ப ரீதியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு அமைகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் மிக சிறந்த மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெற வேண்டும் என்றால் துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக 24 வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்பு நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு.